அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அன்பு தோழி ஷீபா. இது உங்கள் DreamHomeGuide. நம்ம சேனல்ல நிறைய வீடியோக்கள் போடுறோம். ஆனா இன்னைக்கு நான் உங்ககிட்ட ஒரு சகோதரியாவே பேச போறேன். நம்ம எல்லாருக்கும் ஒரு ஆசை இருக்கும், நாமும் ஒரு சொந்த வீடு கட்டணும், நம்ம பிள்ளைங்களுக்கு ஒரு சொத்து சேர்த்து வைக்கணும்னு. ஆனா விலை ஏறிட்டே போகுதேன்னு வருத்தப்படுறீங்களா? பயணம் ஒரு தடையே இல்ல. ஒரு காலத்துல மெயின் சிட்டிக்குள்ளேயே இருக்கணும்னு நினைச்சோம். ஆனா இப்போ ரோடு வசதிகள் ரொம்ப சூப்பரா வந்துருச்சு. சிட்டில இருந்து 15-20 நிமிஷத்துல போகக்கூடிய புறநகர் பகுதிகள்ல, உதாரணத்துக்கு புதுக்கோட்டை ரோடு, சென்னை ஹைவே ஓரத்துல இருக்கிற உட்பகுதிகள்ல இப்போ மனைகள் விற்பனைக்கு வருது. தூரம்னு பார்க்காம ஒரு 5 வருஷம் கழிச்சு அங்க வரப்போற வளர்ச்சியை யோசிச்சீங்கன்னா அந்த விலை உங்களுக்கு ரொம்ப லாபகரமா தோணும். பெரிய நிறுவனங்களின் வருகை. திருச்சியில IT park மற்றும் புதிய இண்டஸ்ட்ரியல் ஹப்கள் வர்றதுக்கு முன்னாடி அந்த இடங்கள்ல இருக்கிற விவசாய நிலங்கள் பிளாட்டுகளா மாறுது. ஆரம்பத்திலேயே நாம போய் அங்க கால் பதிச்சோன்னா கம்மி பட்ஜெட்ல அப்ரூவ்டு பிளாட்ஸ் கண்டிப்பா கிடைக்கும். ரியல் எஸ்டேட் ரகசியம். விலை குறைவா கிடைக்குதுன்னா அதுல ஏதோ வில்லங்கம் இருக்கும்னு பயப்படாதீங்க. நல்ல ப்ரொமோட்டர்ஸ் மக்களுக்காகவே லாபத்தை கம்மி பண்ணிட்டு சேவையை முன்னிறுத்தி விக்கிற சில இடங்களும் திருச்சியில இருக்கு. அதை தேடி கண்டுபிடிக்கிறது தான் என் வேலை. மக்களே, இடம் வாங்குறதுங்கிறது ஏதோ ஒரு பொருளை வாங்குறது மாதிரி கிடையாது. உங்களோட ஒரு ஒரு ரூபாவும் உங்க ரத்தமும் வியர்வையும் சிந்தி சம்பாதிச்சது. அந்த பணத்தை நீங்க முதலீடு செய்யும்போது ஒரு சகோதரியா நான் உங்களுக்கு ஒரு உறுதி கொடுக்கறேன். நான் காட்ட போற எந்த இடமா இருந்தாலும் அது உங்க குடும்பத்தோட எதிர்காலத்துக்கு பாதுகாப்பானதா இருக்கணும்னு நான் ஒவ்வொரு விஷயத்தையும் செக் பண்றேன். உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா மத்தவங்க என்ன நினைப்பாங்கன்னு தயங்காம எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க, இல்ல கமெண்ட்ல கேளுங்க. ஷீபா கிட்ட கேட்க என்ன பயம்? உங்க வீட்டு பெண்ணா நினைச்சு என்கிட்ட பேசுங்க. இன்னைக்கு வீடியோல சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு ஒரு தெளிவை கொடுத்திருக்கோன்னு நம்புறேன். திருச்சியில இன்னும் புது புது ப்ராஜெக்ட்ஸ் நம்ம பட்ஜெட்டுக்கு ஏத்த மாதிரி வரப்போகுது. அதையெல்லாம் உடனுக்குடன் தெரிஞ்சுக்க நம்ம DreamHomeGuide சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாழ்க்கையில ஒரு முறையாவது சொந்த இடம் வாங்கணும்னு நினைக்கிற ஒவ்வொருத்தருக்கும் என் வாழ்த்துக்கள். அதுக்கு உங்களுக்கு உதவியா இருக்க நான் எப்பவும் காத்துட்டு இருக்கேன். மீண்டும் ஒரு அழகான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி. நான் உங்கள் அன்பு தோழி ஷீபா.